ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. இந்த அருமையான நாளில் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பேசி வருகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தங்களும் அப்படி இருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் நிறைவுடன் வாழ நம்மை அழைத்து செல்கின்றன. வாக்குறுதிகளை பெற்றுக்கொள்கிற பெற்றுக்கொண்ட தேவ மனிதர்களை பாருங்கள். அவர்கள் நம்பிக்கையோடு அவைகளை சுதந்தரித்தார்கள், நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டார்கள். அப்படியே அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வார்த்தையை உங்களுக்காக நான் கொண்டு வருகிறேன். அது ஒரு நல்ல வாக்குத்தத்தம். மத்தேயு நற்செய்தி நூல் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இளைப்பாறுதல் கிடைக்கும். இந்த முழு உலகமுமே இளைப்பாறுதல் இல்லாமல் மிகவும் தள்ளாட்டத்தோடு இருக்கிறது. ஒரு நாட்டுக்கு நாடு சமாதானம் இல்லை. இருவேறு நாடுகள், எதிர் எதிர் முனையில் இருக்கிற இருவேறு நாடுகள், அதிலே வாழுகிற மக்கள் சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் மிகுந்த வேதனையோடு வாழ்கிறார்கள். தனி மனிதர்களை பாருங்கள், இளைப்பாறுதல் இல்லை, சந்தோஷம் சமாதானம் இல்லை. சதா பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள். இவர்களுக்கு நடுவில் தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் கூட இளைப்பாறுதலை இழந்து தவிக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். இளைப்பாறுதல் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் இந்த பூமியிலே தங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை நிறைவு செய்திருக்கிற மக்கள் ஏராளம் ஏராளம். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் ஆத்துமாவிற்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும். நீங்கள் முன்பு போல அலசடிப்பட்டவர்களாக, சமாதானத்தை சந்தோஷத்தை இழந்தவர்களாக, மனவேதனையோடு வாழ்கிறவர்களாக இல்லாமல் நிம்மதியோடு வாழக்கூடியவர்களாக, மன சஞ்சலம் இல்லாமல் சந்தோஷத்தோடு வாழக்கூடியவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். வேதாகமத்திலே பல இடங்களிலே இளைப்பாறுதலை இழந்த மக்களை குறித்து பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் மாத்திரம்தான் இளைப்பாறுதலை நமக்கு கொடுக்க முடியும். நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கின்ற போது அருமையான பக்தன் யோபு சொல்லுகிறான். யோபு மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், எனக்கு சுகமில்லை, இளைப்பாறுதல் இல்லை, அமைதலும் இல்லை, எனக்கு தத்தளிப்பே நேரிட்டது, இளைப்பாறுதலும் இல்லை. ஐயோ, இளைப்பாறுதலை விரும்பினேன், ஆனால் எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கவில்லை. இளைப்பாறுதல் அற்றவனாக இருக்கிறேன். நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் இவைகளை இழந்து போயிருக்கிறேன் என்று அருமையான பக்தன் யோபு வருத்தப்படுகிறார். அன்பானவர்களே, யோபுவினுடைய வாழ்க்கையில் எவ்வளவு செல்வ செழிப்புள்ளவன், எவ்வளவு மேன்மையுள்ளவன், எவ்வளவு கனத்திற்குரியவனாக, மேன்மை தங்கியவனாக இந்த யோபு வாழ்கிறான். ஆனால் அதே யோபுவினுடைய வாழ்க்கையில இளைப்பாறுதல் இல்லாமல் தத்தளிக்கிற ஒரு மனுஷனாக, அந்த வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன் பாருங்கள், எவ்வளவு வேதனை. எனக்கு சுகமில்லை, இளைப்பாறுதலும் இல்லை, அமைதலும் இல்லை, எனக்கு தத்தளிப்பே நேரிட்டது என்று சொல்கிறான். எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு மனிதனாக பாருங்கள். ஏழாயிரம் ஆடு, மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர்மாடு, ஐநூறு கழுதைகள், திரளான வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், பத்து பிள்ளைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் இல்லாமல் போய்விட்டது. அவன் கையை விட்டு போய்விட்டன. வெறும் மனிதனாக இருக்கிறான். என்ன செய்யறதே புரியல இந்த யோபுவிற்கு. அவனுக்கு இளைப்பாறுதல் இல்லை என்று வருத்தப்படுகிறான். அருமையான ஞானி சாலமோன் தன்னுடைய புத்தக பிரசங்கி எழுதுகிற போது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை குறித்து அவன் பேசுகிறான். பனிரெண்டு அதிகாரத்திலேயும் இந்த உலகம் எவ்வளவு மாயை, எவ்வளவு ஒரு மாயையான உலகத்தில் வாழ்கிறோம் என்பதை அவன் மிக தத்ரூபமாக அந்த அதிகாரங்களில் எழுதி வைத்திருக்கிறான். இப்படி எழுதி வைத்திருக்கிற அந்த அதிகாரத்தில் ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது. பிரசங்கி ரெண்டு இருபத்தி மூன்று, அவன் நாட்கள் எல்லாம் அலுப்புள்ளது, அவன் வேலைகள் வருத்தம் உள்ளது, ராத்திரியிலும் அவன் மனதுக்கு இளைப்பாறுதல் இல்லை, இதுவும் மாயையே. இரவு நேரத்தில் மனுஷனுக்கு இளைப்பாறுதல் இல்லை. ஐயோ, இளைப்பாறுதல் இல்லாமல் வேதனையோடு வாழ்கிறான் மனிதன். நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வது என்று வேதனைப்படுகிற மனித வாழ்க்கை. என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில இளைப்பாறுதல் இல்லையே, இரவெல்லாம் தூக்கம் இல்லை, இரவெல்லாம் நல்ல நித்திரை இல்லை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, இளைப்பாறுதல் இல்லாத ஒரு இரவு. அப்படித்தான் அங்கே மனிதர்கள் வாழ்கிறார்கள், பெரும்பகுதி ஜனங்கள் வாழ்கிறார்கள் என்பதை அருமையான பிரசங்கி எடுத்து காட்டுகிறார். எரேமியாவோ தன்னுடைய புத்தகம் புலம்பலிலே இப்படி புலம்பி பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். புலம்பல் ஐந்து ஐந்து, பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. ஐயோ, நாங்கள் பாரம் சுமக்கிறோம், ஆனால் எங்களுடைய சுமை அதிகரிக்கிறது, வேதனை அதிகரிக்கிறது, எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை என்று புலம்புகிறார். புலம்பல் புத்தகத்திலே புலம்பி தவிக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மிகப்பெரிய ஒரு வேதனையை இங்கே வெளிப்படுத்துகிறான் எரேமியா புலம்பல் புத்தகத்திலே. இந்த சிறையிருப்பின் காலங்களிலே மக்கள் எப்படி இளைப்பாறுதல் இல்லாமல் வேதனைப்பட்டார்கள், எப்படி இளைப்பாறுதல் இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள் என்பதை இந்த புத்தகம் முழுவதிலும் பார்க்க முடியும். இளைப்பாறுதல் இல்லை, இளைப்பாறுதல் இல்லை. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே இளைப்பாறுதலை தர வேண்டுமானால், நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரே ஒருவர் தான் அந்த இளைப்பாறுதலை நமக்கு கொடுக்க முடியும். அவர் நம்முடைய அன்பு இரட்சகராகி இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தொன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்திரத்தில் இரக்கம் பெற்றது, இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன். இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்க வேதனையை அனுபவிச்சீங்க இல்லையா? இது நாள் வரைக்கும் நீங்க துக்கத்தோடு இருந்தீங்களே, இது நாள் வரைக்கும் மன சஞ்சலத்தோடு வாழ்ந்தீங்க இல்லையா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, மகளே, நான் உனக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன். இளைப்பாறுதலால் நீ நிரப்பப்பட போகிறாய். இளைப்பாறுதல் உன்னுடைய வாழ்க்கையை அலங்கரிக்கும். இளைப்பாறுதலின் வல்லமையினாலே, பிரசன்னத்தினாலே நான் உன்னை நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே இந்த செய்தி பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வீர்கள். சதா கடன் பிரச்சனை, கடன் பாரம், என்ன செய்ய போறோம்னு தெரியல, மிகுந்த மனவேதனையோடு நாம் வாழ்றோம், மிகுந்த மனவேதனையோடு ஜீவிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய ஜீவிதத்தில் நான் இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன். உனக்கு ஒரு இளைப்பாறுதல் வரப்போகிறது. நீ முன்பை போல மன துக்கத்தோடு வேதனையோடு வாழ போகிறவன் அல்ல, வாழ போகிறவள் அல்ல. என்னுடைய சமாதானத்தினால், என்னுடைய சந்தோஷத்தினால் இளைப்பாறுதலிலே நிரம்பி இருக்கும்படி நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, தேவனாகிய கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை தருவதற்கு அவர் எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறார். அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது நாம் அவரிடத்தில் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தில், அவருடைய இடத்திலே நாம் சென்று அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் நமக்கு மிகப்பெரிய இளைப்பாறுதலை நமக்கு தருவார். மிக எளிதான ஒரு வசனம் அது, எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஜீவிதத்திலே ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவதாக சொல்லுகிறார். நாம் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வோமா? ஒரு மிகப்பெரிய இளைப்பாறுதல் நமக்கு உண்டு. நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆகவே இந்த உலகத்திலே இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கு மனிதர்கள் எங்கெங்கோ போகிறார்கள். சிலர் சூதாட்ட விடுதிகளை நாடி தேடி போகிறார்கள். சிலர் பாருங்கள், போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதனால் ஒரு இளைப்பாறுதல் கிடைத்துவிடும் என்று நினைக்கின்றார்கள். சிலர் பொழுதுபோக்கு அம்சங்களை நாடுகிறார்கள், தேடுகிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் தற்காலிகமாக நமக்கு இளைப்பாறுதலை தருமே ஒழிய நிறைவான நிரந்தரமான ஒரு இளைப்பாறுதலை நிச்சயம் தராது. நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஜீவிதத்தில் நிறைவான ஒரு இளைப்பாறுதல் நமக்கு வேணும்னு சொன்னா ஆண்டவர் இயேசுவிடத்தில் போய்விட வேண்டும். ஆண்டவர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் கவனித்துக் கொள்வார் என்று அவருடைய சமூகத்திலே போய் அவரிடத்திலே நம்மை அர்ப்பணம் செய்கிற போது அன்பானவர்களே, ஒரு இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய சமூகத்துக்கு போங்க.
ஏதோ உங்களுடைய நேரத்தை வேறு எதுக்கோ நீங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அவரிடத்துல உட்காருங்க. ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிடுவார். பாருங்கள், அன்னாள் இளைப்பாறுதல் இல்லாமல் இருந்தாள். அவருடைய மனசுல எல்லாம் அவ்வளவு வருத்தம், அவ்வளவு வேதனை, அவ்வளவு சங்கடம். ஆனால் அவள் ஆண்டவரிடத்திலே போனாள், அவருடைய ஆலயத்துக்கு போனாள், முழங்கால் படியிட்டு கண்ணீர் சிந்தி அழுதாள். அவருடைய சமூகத்துக்கு போன உடனே அவளுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் உண்டானது. வேதம் சொல்லுகிறது, அவள் அப்புறம் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவள் ஆண்டவரிடத்தில் போன பிறகு அவளுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் வந்து விட்டது. மனதிலே மகிழ்ச்சி வந்து விட்டது. எல்லா துக்கமும் மாறிவிட்டது. அவருடைய மனசுல ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் பார்த்துப்பாரு அப்படின்னு அவன் நம்பினாள். ஆகவே இளைப்பாறுதலை அவள் பெற்றுக்கொண்டாள். கர்த்தருடைய சமூகத்துக்கு நாம போகும்போது நமக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் கொடுக்கிறார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இரண்டாவது என்ன செய்யணும்னா, அவரிடத்தில் சென்று கற்றுக்கொள்ள வேண்டுமா. முதலாவது நான் வாசித்த வசனத்தை நான் திரும்ப வாசிக்கிறேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல். என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். முதலாவது ஆண்டவரிடத்தில் போறோம், ரெண்டாவது அவரிடத்தில் கற்றுக்கொள்வது. அவருடைய பாதத்தில் நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். அவர் சொல்லிக் கொடுப்பதை நீங்கள் உங்களுடைய மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். ஏதாகிலும் இளைப்பாறுதல் இல்லாத போது, அல்லது நெருக்கடி வருகிற போது, கஷ்டம் வருகிற போது அவர் என்ன கற்றுக் கொடுத்தாரோ அது உங்களுக்கு வழிகாட்டும், உங்களுக்கு பாதை சொல்லிக் கொடுக்கும். பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கிறது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படி கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானி நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல என் செவியை அவர் கவனிக்கச் செய்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கிறார். நெருக்கடி காலத்தில் என்ன செய்யணும், யாருக்கு என்ன சொல்லணும், யாருக்கு எதை பேசணும்னு சொல்லி அவர் கற்றுக் கொடுக்கிறார். நமக்கு இளைப்பாறுதல் வேணும்னு சொன்னா முதலாவது அவரிடத்தில் செல்லணும், ரெண்டாவது அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த பிரச்சனைக்கு இது இந்த காரியத்தை செய்யணும் என்பது என்பது போன்ற சத்தியங்கள் ஏராளம் இருக்கின்றன. ஒரு பிரச்சனை எப்படி அணுகுவது, இவை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக நாம் அறிந்து கொள்வது, அதை அறியும்படிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார், கற்றுக் கொடுத்து கொடுக்கிறார். நாம் எல்லாவற்றையும் மனதிலே வைத்துக்கொள்ள விரும்புகிறார். அப்படி செய்கிற போது அன்பானவர்களே, இளைப்பாறுதலை நாம் அனுபவிப்போம். மூன்றாவது, தேவனை தேடுங்கள். அவரிடத்திலே நாம் செல்வது ஒரு பக்கம், தேடல் என்பது அவரை அறிந்து உணர்ந்து அவரோடு நாம் ஐக்கியப்படுவது, அவரை புகழ்ந்து பாடுவது, அவரை தொழுகை செய்வது, அவரை ஆராதிப்பது, அவருடைய முகத்தை தேடுவது. அதை நாம் செய்தால் இளைப்பாறுதலை தேவன் நமக்கு கட்டளையிடுவார். ரெண்டு நாளாகம புத்தகம் பதினாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம் ஆறாவது வசனம் இவைகளை வாசித்து பாருங்கள். தேவனாகிய கர்த்தரை தேடின போது ஆசா ராஜாவிற்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் வந்தது என்று பார்க்கிறோம். அதே போல அதுக்கு அடுத்த அதிகாரம் ரெண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பிறகு பதினைந்து ரெண்டு, இந்த வசனங்களை வாசிக்கிற போது மிகப்பெரிய இளைப்பாறுதலை அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஏனென்றால் அவர்கள் தேவனை தேடினார்கள். தேவனை தேடல் என்பது அவசரத்துக்கு அவரை தேடுறதல்ல, நமக்கு ஆபத்து வரும்போது அவரை தேடுவதல்ல, நமக்கு பிரச்சனை வரும்போது அவரை தேடுவதல்ல. அன்பானவர்களே, அதற்கு மேலாக எல்லா விதமான இக்கட்டு, நெருக்கடி, கஷ்டம், நஷ்டம் இவைகளுக்கு நடுவிலே நாம் எப்போதும் சுவாசிப்பது போல அவரை ஆராதனை செய்வது, அவரை துதித்து பாடுவது, அவரை மகிழ்விப்பது, சந்தோஷப்படுத்துவது என்று தொடர்ச்சியாக நமது காரியங்களை செய்கிற போது அன்பானவர்களே, நமக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் கிடைக்கிறது. ஆசா ராஜா கர்த்தரை தேடினான், அவனுக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை கொடுத்தார். இந்த வசனங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு நாளாகம புத்தகம் பதினாலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள், ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பிறகு ரெண்டாவது வசனம். இவைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆசாவுடைய லைஃப்ல அவன் கர்த்தரை தேடினதுனால மிகப்பெரிய அளவிற்கு தேவன் அவனுக்கும் ஜனத்திற்கும் மக்களுக்கும் ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் கட்டளையிட்டார். ஒரு பெரிய இளைப்பாறுதல் அவர்களுக்கு கிடைத்தது. அன்பானவர்களே, இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கு நாம் முதலாவது கர்த்தரிடத்தில் செல்ல வேண்டும் என்று நாம் பார்த்தோம். ரெண்டாவது அவரிடத்தில் காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் சிந்தித்தோம். மூணாவது அவரை தேடுங்கள், அவரை நோக்கி பாருங்கள், அவர் முகத்தை நோக்கி பாருங்கள். அவரை தேடும்போது, அவருடைய முகத்தை நோக்கி பா பார்க்கும்போது நம்முடைய லைஃப்ல, வாழ்க்கையில எல்லா காரியங்களிலேயும் ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுவார். பெரிய இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். தேவனை தேடுகிற போது இளைப்பாறுதல் வருகிறது. இன்னொரு ராஜா கூட என் ஞாபகத்துக்கு வருகிறார். அவர் யோசபாத். யோசபாத்திற்கு விரோதமாக பல ராஜாக்கள் ஒன்று கூடி வந்து யோசபாத்துக்கு விரோதமாக களத்தில் இறங்குறாங்க. ஏராளமான ஜனங்கள். இந்த ஜனங்களை தான் எப்படி வெற்றி பெற போ வெற்றி கொள்ள போகிறோம் என்று தெரியல யோசபாத்துக்கு. அவன் உண்மையாகவே பயந்தான். திரளான மக்களை கண்டு அவன் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டானாம். கர்த்தரை தேடுகிறதுக்கு அவன் ஒருமுகப்பட்டான். ஆகவே கர்த்தர் ஒரு பெரிய இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். ரெண்டு நாளாகம புத்தகம் முப்பதாம் அதிகாரத்துல அவனுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட்டார்னு எழுதியிருக்குது. ஏன் இளைப்பாறுதலை கட்டளையிட்டாராம்? இருபது மூன்று, ரெண்டு நாளாகமம் இருபது மூன்றுல வாசிக்கிறோம். அவன் கர்த்தரை தேடினான். கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டான். ஆண்டவரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டதுனால, ஆண்டவரை தேடுவதற்கு அவன் மனது இணங்கினதுனால, அவனுடைய எல்லைகளிலே, வாழ்வின் எல்லைகளிலே, ஆளுகையினுடைய எல்லைகளிலே, அரசாட்சி நிலைகளிலே கர்த்தர் மிகப்பெரிய ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். உங்க வாழ்க்கையில இளைப்பாறுதல் வேணுமா?
ஆண்டவரை தேடுங்க, அவர் முகத்தை நோக்கி பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்கிற மக்களாக நாம் இருக்கும் பட்சத்தில் நமக்கு எதிராக காணப்படக்கூடிய எல்லா கிரியைகளை கர்த்தர் அழித்தொழித்து ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் நமக்கு தருவார். ஒரு பெரிய பீஸ் ஆஃப் மைண்ட் நம்முடைய லைஃப்பில் அது நதியை போல பாயும், சமாதான நதியை போல பாயும். கர்த்தர் உதவி செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் இளைப்பாறுதல் வேண்டுமா அன்பானவர்களே? இப்போதே கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அவரை தேட நீங்கள் முற்படுங்கள். ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த உலகத்தின் ஆஸ்தி வாஸ் ஆசீர்வாதங்கள் மேன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தானா கொடுக்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு அதை செய்து முடிப்பார், எல்லா நன்மைகளையும் கொடுப்பார். நாம் ஆண்டவரை தேடுறதில்லை, கர்த்தரை தேடாம வேறு யார் யாரையோ தேடுறோம். ஆண்டவரை விட்டுட்டு வேற காரியங்களுக்கு நம்முடைய மனதை செலுத்துகிறோம். மாமிசத்தின்படி யுத்தம் செய்ய எத்தனைப்படுகிறோம். இல்லை அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜீவிதத்தில் தேவனாகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாக அவரை தேடுகிற, அவரை சுவாசிக்கின்ற, அவரை ஆராதிக்கின்ற, அவரை நமஸ்கரிக்கிற மக்களாக நாம் வாழ்கிற போது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், உயர்த்தப்படுவோம். ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். முதலாவது நமக்கு இளைப்பாறுதல் வேணும்னு சொன்னா ஆண்டவரிடத்துல செல்லணும். ரெண்டாவது அவரிடத்துல நாம கற்றுக்கொள்ளணும். மூன்றாவது அவரை நீங்கள் எந்த நிபந்தனை இல்லாமல் தேட வேண்டும். கர்த்தரை எந்த நிபந்தனை இல்லாமல் தேடும்போது ஒரு பெரிய சமாதானம், சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையை அலங்கரிக்கும், நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். நான்காவதாக தேவனுடைய அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, நாம் நெருக்கடி வரும்போது, பிரச்சனை வரும்போது எதுப்பா வழி அப்படின்ற அந்த வழி நடத்துதலை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ளணும். அதாவது கர்த்தரிடத்தில் போகிறது ஒரு அனுபவம், அவரிடத்தில் கற்றுக்கொள்வது ஒரு அனுபவம், அவரை தேடுவது ஒரு ஒரு அனுபவம். ஆனால் நெருக்கடி பிரத்யட்சமாக என்னுடைய வாழ்க்கையில வருகிறதுன்னு சொல்லும்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான கர்த்தருடைய நடத்திப்புக்காக நாம் காத்திருந்து வேண்டுதல் செய்கிற போது கர்த்தர் வழியை நமக்கு போதிக்கின்றார். இந்த இடத்துல தான் நான் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு புது பலனடைந்து கழுகுகளைப் போல சிற்றெடுத்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். அந்த இளைப்பு நம்மளோட லைஃப்ல இருக்காது. இளைப்பாறுதல் என்பது நம்மை அலங்கரிக்கும், ஒரு பெரிய சமாதானத்தை உணர்வோம். இப்போ நான்காவதாக அவருடைய நடத்திப்புக்காக, திட்டமான வழிநடத்துதலுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பது, அதன் மூலம் வருகிறது ஒரு பெரிய இளைப்பாறுதல். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். வழிகளில் நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதில் நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எப்போ நம்முடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்? விசாரிக்கும் போது, அவருடைய வழிநடத்துதலை பெற்றுக்கொள்கிற போது ஒரு பெரிய இளைப்பாறுதல் கிடைக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு மனிதன் ஒரு பிரயாணம் செய்கிறான். அவனுடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்யணும்.
என்ன வேலைக்கு அவன் செல்கிறான்னு சொன்னால், தன்னுடைய எஜமானனுக்கு ஒரு பெண்ணை கண்டுபிடிக்க போகிறான். அந்த பெண் தன்னுடைய மூத்த எஜமானன் சொன்னது போல இருக்க வேண்டும், ஆபிரகாம் சொன்னது போல இருக்க வேண்டும், அந்த அடையாளங்கள் வேண்டும். எப்படி அடையாளத்தை கண்டுபிடித்து போவது? இப்போ இருக்கிற மாதிரி ஜிபிஆர்எஸ்லாம் இப்போ இல்லை, கூகுள் மேப்லாம் கிடையாது. அவர் பொதுவாக ஒட்டகத்தில் பயணம் செய்கிறார். எலியாசர் ஜெபம் பண்ணிட்டு போறார். ஆண்டவரே வாய்க்க செய்யும், வாய்க்க செய்யும், வாய்க்க செய்யும் என்று கேட்கிறார். சரியான நடத்திப்பு. நான் அந்த பெண்களுக்கு நடுவில் நான் தண்ணி கேட்கும்போது குடியும் உமக்கும் வா வார்க்கிறேன், உன்னுடைய ஒட்டகத்துக்கு வார்க்கிறேன் என்று எவள் சொல்கிறாளோ அவள்தான் என்னுடைய எஜமாட்டி என்று அவன் வேண்டுதல் செய்தான். அப்போ நல்ல சரியான பாதையில கர்த்தர் நடத்த வேண்டும் என்பதற்கு, தேவன் நலமான பாதையில் நடத்த வேண்டும் என்பதற்கு இங்கே எலியாசர் கருத்தாக தேவனுடைய சமூகத்தில் நோக்கி ஜெபித்தான். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய நடத்திப்புக்காக நாம அவருடைய சமூகத்தில் வேண்டுதல் செய்யணும், அவரை நோக்கி பார்க்கணும். நீங்க நடத்துங்க ஆண்டவர். வசனம் சொல்லுகிறது, உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன். நான் உன்மேல கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. நீ போக வேண்டிய பாதையை காட்டுவேன், நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், நீ ஆசீர்வதிக்கப்படுவ, உயர்த்தப்படுவேன்னு கர்த்தர் சொல்றார். எனது அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். நீங்கள் அற்புதமாக கொண்டு போகப்படுவீர்கள். இன்னொரு இடத்துல எசாயா சொல்லுகிறார், பிரயோஜனமாய் இருக்கிறதை நான் போதித்து என்று சொல்லுகிறார். எது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குமோ அதை நான் உனக்கு போதிப்பேன், அதற்கான வழியை காட்டுவேன், அதில் நீ போனேன்னு சொன்னா ஒரு பெரிய இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இப்போ நாலு விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். முதலாவது, இளைப்பாறுதல் பெறுவதற்கு அவரிடத்தில் போய்விடுங்கள். இரண்டாவது, அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். மூணாவது, அவரை தேடுங்கள். நாலாவது, அவருடைய வழிகாட்டுதலை வழிநடத்துதலை பெற்றுக்கொள்ளுங்கள். ஐந்தாவது, உபவாசித்து தேவனை நோக்கி ஜெபியுங்கள். சமஸ்த இஸ்ரவேலர்களுக்கு, யூதர்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் உண்டாச்சு எஸ்தருடைய காலங்களிலே, மொர்தெகாயுடைய காலங்களிலே. இந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? இளைப்பாறுதல் உண்டு, இறை இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுத்தார் என்பதற்கான வசனங்கள் பல இடங்கள் இருக்கின்றன, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்கள், ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இந்த வசனங்களிலே கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்பதை பார்க்கிறோம். இந்த இளைப்பாறுதலை பெறுவதற்கு எஸ்தர் ராஜாத்தி, அவரோட இருந்த தாதிமார், மொர்தெகாய் என்ன செய்தார்கள் என்பதை நாம் கவனிக்கும் போது அவர்கள் உபவாசித்து அழுது ஜெபம் பண்ணினார்கள். எங்கள் மக்களை பாதுகாத்தருளும், எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்தருளும் என்று விடாமல் தொடர்ச்சியாக அவள் ஜெபித்தார்கள்.
நான்கு பதினான்கு எஸ்தரிலே இப்படி வாசிக்கிறோம். நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறிடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியா இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். அடுத்த வசனம் சொல்கிறது, அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னார். நான்கு பதினாறு, நீ போய் சூசானில் இருக்கிற யூதரெல்லாம் குடிவரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமல் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுகிறோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாயிலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னான். இப்படி உபவாசத்தோடு வைராக்கியத்தோடு இந்த எஸ்தர் மொர்தெகாய் இருவரும் போய் அவர்கள் நின்ற போது பிரியமானவர்களே, ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட்டார். ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கல்ல, குறிப்பிட்ட குடும்பத்திற்கல்ல, சமஸ்த இஸ்ரவேலருக்கும் யூதருக்குள்ளும் கர்த்தர் மிகப்பெரிய சமாதானத்தை கட்டளையிட்டார். ஒரு இளைப்பாறுதல் வந்தது, ஒரு பெரிய இளைப்பாறுதல் அவர்களுக்கு கிடைச்சது. ஆக இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கு, ஒரு பெரிய இளைப்பாறுதலை நீங்கள் அனுபவிப்பதற்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய காரியம் உபவாசம்தான். முடியல, சில விஷயங்கள்லாம் நான் என்னமோ செஞ்சு பார்த்துட்டேன் பிரதர், ப்ரேயர் பண்ணி பார்த்துட்டேன், முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலை என்று சொல்லக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கீங்களா? அப்படிப்பட்ட பிரச்சனை உங்களை வாட்டி வதைக்குதா? சமாளிக்கவே முடியலைன்னு சொல்றீங்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், ஒரு நாள் உபவாசம் பண்ணுங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்து கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார், திறந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். நிச்சயமாக இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை ஆண்டவர் கொடுப்பார் என்று நம்புகிறேன். நீங்கள் விசுவாசித்தால், ஆம் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தால், உங்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை, ஒரு பெரிய நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இதுவரை நடந்த, இதுவரை உங்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டு போன எல்லா சபிக்கப்பட்ட வல்லமைகளையும் கர்த்தர் முறியடித்து ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார் என நம்புகிறேன். அப்படியே நடக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே யாரெல்லாம் இந்த ஜெபத்திலே, இந்த செய்தியில செய்தி கேட்டுக்கொண்டு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறீர்களோ, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு புது பெலனை கொடுப்பார், புதிய சக்தியை கொடுப்பார். எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயித்து வெற்றி பெறுவீர்கள். உங்களை எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ள முடியாது. நீங்கள் தான் சூழ்நிலைகளை மேற்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். ஆம், இளைப்பாறுதலை அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்கள் ஆத்துமா இளைப்பாறுதல் என்கிற தெய்வீக பரிசுத்த பிரசன்னத்தினாலே நிரப்பப்படும். நீங்கள் எங் யாருக்கு ஜெபிக்கிறீர்களோ, யாருக்கு அவர் தலையில கரங்களை வைத்து வேண்டுகிறீர்களோ, அவர்களுக்குள்ளும் தெய்வீக சமாதானம் உண்டாகும், இளைப்பாறுதல் உண்டாகும். ஆகவே இந்த நாளிலே உங்களுக்கான வார்த்தை அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை பார்க்க வச்சிருக்கிறாரு. உங்கள் ஆத்துமாவுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் இப்பொழுதே வருகிறது. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதல் இப்பொழுதே வருகிறது. உங்களுடைய ஜீவிதத்திற்கு இப்பொழுதே ஒரு பெரிய இளைப்பாறுதல் வருகிறது. நீங்கள் அதை பெற்று மகிழுங்கள். ஐந்து விஷயங்களை பார்த்தோம் இல்லையா? முதலாவது ஆண்டவரிடத்தில் செல்ல வேண்டும். இரண்டாவது அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கணும், அவரை தேடணும். நான்காவது வழி இதுதான், வழி எது என்று கண்டுபிடிக்கும்படி தேவனுடைய நடத்திப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஃபைனலாக கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய பாதத்தில் உபவாசித்து அவரை நோக்கி மன்றாடும் போது, உபவாசித்து அவரை நோக்கி பார்க்கும்போது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். உபவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வாக்கு சொல்லுகிறது, அவர் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். இளைப்பாறுதல் இல்லாமல் மக்கள் வேதனைப்படுகிறார்கள். இளைப்பாறுதலை அனுபவிக்க வேண்டுமா? இளைப்பாறுதலை நீங்கள் ருசிக்க வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். ஆண்டவருடைய சமூகத்துக்கு செல்லுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரிடத்தில் செல்லுங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். இந்த நாளிலே உங்க மனசில் இருக்கிற எல்லா வேதனைகளையும் கர்த்தர் விசாரித்து உங்களுக்கு மிகப்பெரிய இளைப்பாறுதலை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த தருணத்திற்காக நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. தேவனை நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் உடைய இளைப்பாறுதலை உணர்கிறார்களோ ஆண்டவரே தகப்பனே, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள். எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை நீ கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் அந்த சமாதானம், சந்தோஷம் வரட்டும், இளைப்பாறுதல் வரட்டும். நீ அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, அறுபது செகண்ட், அதாவது ஒரு நிமிடத்தில் ஒரு வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தத்திற்கான நிபந்தனையோடு வாட்ஸ்அப்பிலே வாக்குத்தத்தம் அனுப்பி வைக்கப்படுகிறது. உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகாலையிலே உங்கள் அலைபேசிக்கு வந்து சேரும். அன்றைய நாள் வசனத்தை கேட்டபடி உங்களுடைய வாழ்க்கை துவக்குங்கள். வசனம் தேவைப்பட்டால் திரையில் தோன்றுகிற எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள். Nine six double zero double six two four double six என்ற எண்ணிற்கு நீட் ப்ராமிஸ் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க, உங்களுடைய பெயர் மற்றும் மாவட்டத்தினுடைய பெயரோடு. ஆங்கிலத்தில் வேணும்னு சொன்னால் double nine four three nine two one two five one என்று நீங்கள் என்ற எண்ணுக்கு நீட் ப்ராமிஸ் என்று டெக்ஸ்ட் பண்ணுங்க, including your name and also district name. இந்த வசனங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். கேளுங்கள், பயன்பெறுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். God bless you.